எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
24 ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் 21ஆம் தேதி தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இந்த தேர்தலிலே கௌரவ ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் போட்டியிடுகின்றார். ஆகையாலே இந்த நாட்டு மக்களுக்கு நான் ஒன்றை கூற விரும்புகின்றேன். கடந்த காலங்களில் இருந்த ஜனாதிபதியாக இருந்த தலைவர்கள் எப்படி இந்த நாட்டை கொண்டு சென்றிருக்கின்றார்கள், அதற்கு பின்னர் இந்த கடந்த 2 வருட காலத்திலே இருந்த கொரோனா காரணமாகவும் அதற்கு பின்னால் பொருளாதார ரீதியாக வீழ்ச்சியடைந்த இந்த நாட்டை கடந்த 2 வருட காலத்தில் எப்படி மீட்டெடுத்திருக்கின்றார் என்பதை இந்த நாடு அல்ல உலகமே அறிந்திருக்கின்ற ஒரு பெருமைக்குரிய தலைவர். கடந்த காலங்களில் 2005ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலே வடக்கு கிழக்கு வாழுங்களுடைய தமிழ் மக்கள் அன்றைய இருந்த ஆட்சி காலத்திலே எங்களுடைய வாக்குகளை இந்த ஜனாதிபதிக்கு போட முடியாத ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டிருந்தது. அந்த காலத்தில் அவருக்கு அந்த வாக்குகளை அளித்திருந்தால் இன்று எங்களுடைய மக்கள் பல சேதங்களுக்கு, உயிர் சேதங்கள், சொத்து சேதங்கள், எப்படித்தனி உறவுகளை நாங்கள் பிரிந்து இருக்கின்றோம். அந்த நிலையை நாங்கள் தடுத்து நிறுத்தி இருக்கலாம். அதில் விட்ட ஒரு பிழையை நாங்கள் இந்த இடத்தில் விடாது அனைத்து தமிழ் முஸ்லிம்களும், அதாவது சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்கள் அனைவரும் மலையகம், வடக்கு கிழக்கு, அதே போல சிங்கள பிரதேசங்களிலே உள்ள சிங்கள பெரும்பான்மை இனத்தவர்கள் அனைவரும் இந்த நாட்டு ஜனாதிபதி எதிர்வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி தேர்தலிலே போட்டியிடுகின்றார். அவருக்கு வாக்கை அளித்து அவரை வெற்றி பெறச் செய்து இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டிய பாரிய பொறுப்பு இந்த தலைவர் ஊடாக இந்த நாட்டு மக்களுக்கு இருக்கின்றது. சஜித் பிரேமதாஸ் அவர்களை இந்த நாட்டை பாரமெடுத்து நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்று கூறிய போதும் அவர் அதிலிருந்து தவறிவிட்டார். ஏன்னு சொன்னால் அவர் பயம் காரணம். அவருக்கு உண்மையிலே ஹரின் பெர்னாண்டோ சொன்ன மாதிரி ஆசை இருக்கின்றது, வேலை தெரியாது, இயலாமை ஒன்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது. இது எல்லாருக்குமே தெரியும், இந்த நாட்டு மக்களுக்கும் தெரியும், சர்வதேசத்துக்கும் தெரியும். இந்த வாக்கை எங்களுடைய கௌரவ ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கேஸ் சின்னத்திலே போட்டியிடுகிறார். அவருக்கு வாக்களிக்குமாறு.